மீத திட்டங்களும் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நான் இன்றைக்கு பின்னேரம் வெளிக்கிற போகிறேன். கொழும்பு போய் நாளைக்கு பிரான்ஸுக்கு போகிறேன். இந்த நிதி பொறுப்பெல்லாம் இன்றையோட என்னுடைய பிரச்சனை முடியுது. இவர்களுடைய எங்களோட பொருளாளர் அபிஷத்தை கொடுத்து ஃபாதர் மூலம் இதை வச்சு அவர் பார்க்கறதுக்கான நிதியை செய்ய போகிறோம். இதுக்கேற்ற உங்களோட உங்களோட மூலம் தந்து ஒப்படைக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
வணக்கம்.
வணக்கம்.
என்னன்னு சொன்னால், இந்த நாங்கள் சகல நாடுகளிலேயும் சேர்த்த பணம், அந்த பணத்தை வந்து இந்த துப்புரவு பணிக்கு பயன்படுத்தினது போக மீதியாக இருக்கிற பணத்தை இப்போ புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த சுகாதார மேம்பாட்டு அதிகார சபைன்னு சொல்லி ஒரு நிர்வாக சபையை உருவாக்கி இருக்கு. அந்த நிர்வாக சபையை வந்து இனி வர்ற வேலை திட்டங்களை அவையெல்லாம் செய்யணும். வெளிநாட்டிலேருந்து வந்து நாங்கள் நின்று களப்பணியாற்ற இயலாது. அந்த அடிப்படையில் வந்து இப்போ இந்த இவியல இங்கே இருக்கிற ஆட்களையே வந்து அதை தொடர்ந்து செய்யணும். அவைகளுக்கான ஒத்துழைப்பை வந்து அனைத்து மக்களும் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இதை வந்து ஏற்கனவே இந்த சந்திரன் விருதுநகர் ரெண்டு பேரும் இணைந்து தான் இதை செய்தவர்கள். அவையில் இந்த கணக்கை ஒப்படைக்கிறதுக்கு நான் இங்கே நின்றாப்புல என்னைய பெற சொல்லிக்கிறோம். அந்த அடிப்படையில் நான் வந்துருவேன். இப்போ மொத்தமாக வந்து ஃபாதர் எங்களுக்கு இந்த துப்புரவு பணிக்கு ஒரு கோடியே பதினேழு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் கிடைத்தது. அதில் செலவு வந்து ஒரு கோடியே எட்டு லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் செலவு போக மிகுதியாக இருப்பு எட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய் இருக்குது. அந்த பணத்தை வந்து இப்போ இந்த புதிதாக உருவாக்கப்பட்ட நிர்வாக சபை தலைவர் இங்கே இருக்கிறார், மற்றும் பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள் இருக்கணும். அந்த அடிப்படையில் வந்து அந்த பொருளாளர் தலைவர் முன்னிலையில உங்களுடைய முன்னிலையில் என்னுடைய பங்கு தந்தை இந்த அனுமதியோட உங்களோட முன்னிலையில வந்து அதை வழங்கணும்.
நீங்கள் எதுவும் சொல்கிறேன்னா சொல்லுங்க. ஆ மைக் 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 இருக்கு.
இருக்குது.
இந்த செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பங்கு தந்தை அவர்கள் இல்லாத காரணத்தினால உதவி பங்கு தந்தையாக இருக்கிற நான் என் முன்னிலையிலே இவர்கள் இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கிறார்கள். ஆகவே இதற்கு ஒரு சாட்சியாக நான் இருக்கிறேன். தலைவர் இருக்கணும், பொருளாளர், செயலாளர்கள் இருக்கணும். அவை இவர்கள் நீங்கள் விட்டு சென்ற அந்த செயற்பாடுகளை தொடர்ந்தும் அவர்கள் முன்னெடுப்பார்கள் என்று நான் பங்கு தந்தை சார்பிலே சாட்சியம் அளிக்கிறேன்.
அடுத்தது என்னென்றால் இந்த நம்பர், டெலிஃபோன் நம்பர் வேற இந்த நம்பர் போட்டிருக்கு. இனிமேல் யாரும் புலம்பெயர்ந்த மக்கள் உதவி செய்ய போகிறோம்னா அடுத்தது அபிக்ஸ் என்ற நம்பரையும் போட்டு விட்டுருக்கோம். அதனால வந்து அங்கே போகும். அந்த நான் இதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த காசை இப்போ எங்களை தலைவர்கிட்ட கொடுத்து தலைவர் மூலம் பொருளாதார கையில் நீங்கள் ஒப்படைக்க சரியா? நீங்கள் தலைவர் எங்களை இப்போ சுகாதார தலைவர் இருக்கிற அவற்றை கையில் இதில் எண்ணி பார்க்கணும்னா இதில் எண்ணி பார்க்க இதில் எண்ணி பார்த்து என்ன என்ன இதை ஒப்படைக்கும் தலைவர்கிட்ட ஒப்படைக்க அவர் பொருளாதார அவரே பொறுப்படுத்தி அதை செய்யும்.
எண்ணி பார்த்துக்கலாம் நல்ல. சரி
தம்பி வாங்க.
ஸோ நீங்கள் சும்மா கண்மணி பண்ணி பார்த்தா நல்ல
தலைவர் நீங்க சொல்லப்படல
கொடுக்குறேன்.
அதோட பொருளாதார வார்த்தை வச்சுருக்கேன்.
அஹ் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ் நிச்சயமாக அஹ் கடந்த மூன்று மாதமாக இந்த சிறப்பாக எங்கள் ஊர் சுத்தமாக்கப்பட்டு இன்றைக்கு அந்த உங்கள் ஊரை பார்க்கின்ற பொழுது மிக ஒரு அழகிய கிராமமாக இருக்கின்றது. எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். எதிர்காலத்தில் எங்களோட அஹ், சந்ததிக்கு எந்தவித வருத்தம் பெறாத அளவுக்கு அவர்கள் அஹ், சந்திரனே பரதனே இன்னுமாக பின்புலமாக இந்த செயற்படுகின்ற ஜோயன்னா இன்னும் அஹ், இந்த உதவிகளை வழங்கிய உறவுகள் நீங்கள். ஆகவே அஹ், தொடர்ச்சியாக நீங்கள் இந்த அஹ், விட்டு சென்ற இந்த பணியை நாங்கள் அஹ், ஒரு அமைப்பாக அவர்கள் எங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் ஆலோசகராக இருந்து எங்களை வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆகவே தொடர்ச்சியாக அதோடு இணைந்து நாங்கள் இந்த பணியை செய்ய இருக்கிறோம். உங்கள் உங்களால் ஒப்படைக்கப்பட்ட இந்த மீதி பணம் எந்த விதத்திலும் அஹ், அஹ், தேவையில்லாமல் செலவு போகாது. உங்களோட உருவாக்கும் நாங்கள் அதுக்குரிய பணியை நிறைவாக செய்வோம் என கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
இந்த அபிஷேகம் பொருளாதார
எங்களோட சுகாதார முன்னேற்ற அதிகார சபையில பொருளாளர் என்றபடினால இந்த காசு வந்து இப்போ எங்களுக்கு தரப்பட்ட காசு முழுமையாக வந்து இந்த சுகாதாரம் சம்மந்தப்பட்ட குருநகரில் இருக்கிற சுகாதாரம் சம்மந்தப்பட்ட தேவைகளுக்காக வந்து பயன்படுத்துவோம். இதற்கான கணக்கறிக்கைகள் எல்லாமே எங்களோட சுகாதார குருநகர் சுகாதார முன்னேற்ற அதிகார சபை என்ற ஃபேஸ்புக் பக்கத்தில் வரும். யார் வேணாலும் எப்போ வேணாலும் இந்த கணக்குகளை எங்கள்கிட்ட கேட்டுக்கொள்ளலாம். நன்றி.
நான் எப்படி இருக்கு ஜெகன்? இந்த இது கீதன் என்றவர் இன்றைக்கு இந்த இதை தந்திருக்கிறார்.
சந்திரன்.
இவர் இவ்வளவு காலமா கனகாலமா இந்த காசு வந்து இது இன்றைக்கு தான் நாங்கள் நிறைவேறி இருக்கு.
ம்
அவருக்கு எங்களை பிரான்ஸ் கழகத்தினால அவருடைய நன்றியை சொல்லிட்டு வந்து பிரான்ஸ்ல இருந்து வந்தவர். அத்துடன் கீதன் ஜெகன், நாங்கள் ரெண்டு வேலை திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நாங்கள் இவ்வளவு காலம் செய்த மூன்று மாதம் வந்து செய்த பணிகள் எல்லாம் இன்று நான் கொழும்புக்கு போறதுனால உங்களோட சுகாதார பிரிவோட கையில ஒப்படைச்சிருப்பேன். நீங்கள் இதை இதை கட்டாயம் முக்கியமாக இந்த வேலை திட்டங்களை கவனமாக பார்ப்பீங்கன்ற நம்பிக்கையில ஒப்படைக்கிற. இவர் கீதன் என்றவர் எங்களுக்கு ஏற்கனவே இந்த பணத்தை தந்துட்டு அவருக்கு. மற்றது என்னுடைய என்னுடைய கணக்கு வழக்கு இதெல்லாம் உங்களோட இளைய உங்களோட கையில பாதர் முன்னிலையில் ஒப்படைச்சிருக்கிறேன்.
ம்
நான் எப்பயும் அங்கே வெளியில இருந்தாலும் உங்களை கண்காணிக்க இருப்பேன். நீங்களும் எங்களோட தொடர்பு இருக்கும். புலம்பெயர்ந்த மக்களாரும் நிதி பங்களிப்பு செய்ய வேண்டியவர் வரதன் மூலமாக பங்களிக்கலாம். நான் பிரான்சில் இருப்பேன். என்னுடைய நீங்கள் கதைச்சு கதைச்சு பங்களிக்க விரும்புகிறவர்கள் அதை பங்களிக்கலாம் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் ஜெகன், இந்த இதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கமாக
முதல்ல எங்களுடைய பிரான்ஸ் புலம்பெயர் தேசத்தில் உள்ள கீதன் கீதன் அவர்களுக்கு முதல்ல நாங்கள் எங்களுடைய சுகாதார அதிகார சபையால் நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். எங்களுக்கு மிகப்பெரிய இன்னொரு இப்படியான ஒரு பங்களிப்பை செய்திருக்கிறீங்க. உண்மையிலேயே எங்களோட ஊர் சுத்தமாக மூன்று மாதமாக சந்திரன் அண்ணே, வரதன் அவரோட சேர்ந்து எங்களோட உள்ளூர் இளையோ இளையோர் எல்லாரும் சேர்ந்து மிக ஒரு பெரிய ஒரு வேலை திட்டத்தை செய்து முடிச்சு இன்றைக்கு சந்திரனை வலிக்கிறேன். அவர் வலிக்கிட்டாலும் எங்களோட அவர் நிற்பேர். புலம்பெயர்ந்த எங்களுடைய உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றிகளை கூறி நிற்கிறோம். இந்த விஷயத்தில் நீங்கள் தொடர்ந்து நன்றிகள் உங்களுக்கு சொல்லக்கூடாது என்று அது உங்களுடைய ஊர், உங்களுக்கும் அதுக்கு கடமை இருக்குது, அதேபோல் எங்களுக்கும் கடமை இருக்குது. நீங்கள் பண உதவிகள் மட்டும்தான் செய்யலாம். எங்களால் இங்கே இருக்கிற நாங்கள் தான் அதை சரியாக வழி நடத்த வேண்டும். ஒவ்வொரு வேலை திட்டங்களையும் சரியாக செய்ய வேண்டும். அதற்கு எங்களுக்கு ஆலோசனையும் வழிகாட்டலுமாக சந்திரனையும் வரதனையும் இருக்கிறாங்க. அவைகள் எப்போதும் இருப்பாக. இப்போ அவர் போயிட்டு திரும்ப வருவேர் டிசம்பர். அதுக்கு பிறகு நாங்கள் சில வேலை திட்டங்கள் ஏதும் இருந்தால் அவர் அங்கே இருக்கும் பொழுதே சில நேரங்களில் எங்களோட கதைச்சு இதை செய்வோம் அதை செய்வோம் என்று ஏதாவது வேலை திட்டங்கள் வச்சிருப்பேன். உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு முக்கியம். நீங்கள் பணத்தால் மட்டுமல்ல, உங்களோட ஆலோசனை, பணம் பணம் மட்டுமல்ல உங்களுடைய இது ஆலோசனைகள், அதை எப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு உங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எங்களுடைய மக்கள் எங்களோட ஊரின் நல் வளர்ச்சிக்காக உங்களோட ஆலோசனைகளையும் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் தர வேண்டும். உங்களுடைய ஆலோசனைகளை நாங்கள் ஏற்று அதை செயற்படுத்துவோம். எங்களுடைய அதிகார சபை இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இயங்கிக் கொண்டிருக்கு. தொடர்ந்தும் அது பலமாக்கப்பட வேண்டும். பலமாக்கப்பட்டு பல வேலை திட்டங்களை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். நன்றி சந்திரன்.
அடுத்து இந்த புலம்பெயர்ந்த மக்களுக்கு கொஞ்சம் நன்றியை சொல்ல வேண்டியது ஜெகன்.
ஓ
என்னென்னா இவ்வளவு காலம் என்ன நம்பியோட நிதியை தந்ததுக்கு புலம் புலம்பெயர்ந்த மக்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, அடுத்தது உள்ளூரில் இருக்கிற சங்கங்கள் அனைத்து சங்கங்களும் நிதிகள் தந்து தனியார்களும் நிதிகளை தந்து செய்ததுக்கு முக்கியமாக எல்லாருக்கும் இந்த கொரோனா மக்கள் அனைத்து எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ
என்ன நம்பிக்கை என்ன நம்பி இவ்வளவு பணத்தை தந்து நான் சரியான வழிகாட்டலில் செய்து இந்த வழி வழிகாட்டல் மூலம் இன்றைக்கு எல்லாம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறேன். நீங்கள் வீடியோ காணொலி மூலமாக எல்லாம் பார்ப்பீங்க. அந்த நம்பிக்கை கடைசி வந்தாலும் போகாதுன்னு சொல்லி நன்றி. புலம்பெயர்ந்த மக்களுக்கும் குருநாட்டில் இருக்கிற உள்ளூர் மக்களுக்கும் எல்லாருக்கும் சங்கம் அனைத்து சங்கங்களும் ஒரு சங்கம் வந்து அனைத்து சங்கம், அட்டை சங்கம், குருநா கடல் கடல் கடற்தொழில் சங்கம், கலங்கடி சங்கம், முழு சங்கங்களும் எங்களுக்கு உதவி செய்திருக்கு. அடுத்தது தனியார் எனக்கு உதவி செய்திருக்கிறார். புலம்பெயர்ந்த மக்கள் முதல் நிதியையும் தான் ஆரம்பம். அது கடைசியில் பெரிய பள்ளியா பெரிய துளியா வந்து சிறு துளி பெரிய வெள்ளமா வந்து இன்றைக்கு பெரிய திட்டத்தை முடிச்சிருக்கிறோம். இதுக்கு எல்லா ச கொரோனா மக்கள் அனைத்து உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஜெகன்.
சந்திரனே, இந்த அதாவது வந்து இந்த தொட்டி தொட்டியானது எங்களுடைய பியோ சந்தி என்று அழைக்கப்படுகிற இந்த ஆறாங்குறுக்கு தெரு ஆறாங்குறுக்கு தெரு தொடர்ந்து பேங்க்ஷோல் ஸ்ட்ரீட் பேங்க்ஷோல் ஸ்ட்ரீட் சென்ட் ஜோன் சென்ட் ஜேம்ஸ் மகளிர் பாடசாலை பாடசாலைக்கு முன்னாலே வச்சிருக்கு. ஏன்னா இங்கே ஸ்கூல், மற்றது கடைகள், சின்ன கடை, கோயில், மற்றது இதால் சின்ன கடைக்கு போயிட்டு வாராக்கள், மற்றது சாப்பாடு கடைகள் எல்லாம் இங்கே முன்னுக்கு இருக்கிறபடியாக இங்கே குப்பை இப்படியான பிளாஸ்டிக் இதுகள் வந்து நிறைய இதில் புழக்கத்தில் இருக்கிறபடியாக நாங்கள் அதை இந்த இடத்துல அதை வச்சிருக்கின்றோம். சரியான தெரிவென்று நாங்கள் நினைக்கின்றோம். பார்ப்போம். நாங்கள் இது இந்த இது நடைமுறையை பார்த்து ஒவ்வொரு இதுகளையும் நாங்கள் ஒவ்வொரு வச்சிருக்கிற குப்பை தொட்டிகள் எல்லாமே வந்து மீள் சுழற்சிக்காகத்தான் வச்சிருக்குது. அதையும் நாங்கள் கண்காணித்து எங்கெங்கே என்னென்ன வேணுமோ அதையும் நாங்கள் செய்வோம். நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா, நான் எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சந்திரனே. சுகமா இருக்கிறோம் சந்திரனே.
ஆஹ் இன்றைக்கு நான் பிரான்ஸுக்கு போக போகிறேன்.
ம்
அந்த கொழும்புக்கு போகிற டைம் ஆகுது.
ம்
கடைசியாக இந்த இதை வைக்கிறதுக்காக கடைசியான இது இந்த கடைசி முதல்ல வைக்கிறேன் கொண்டு வந்திருக்கிறேன். இது ரெண்டாவது கட்டமாக தந்திருக்கிறேன்.
ஆ
இதை நீங்கள் வழக்கமாக சொல்கிறத இது எந்த இடத்துல இருக்கிறது?
இன்றைக்கு நாங்கள் கடைசியாக சந்திரனே வெளிநாட்டுக்கு போனாலும் ஃபுல் கண்ட்ரோலோட நாங்கள் இருப்பேன். இந்த முறை நாங்கள் இந்த கடைசி இதை வந்து இது சவுக்கால சந்தி, உங்களை எங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம், பேட்ரிக்ஸ் ரோட், சவுக்கால சந்தி, பேட்ரிக்ஸ் ரோட், அந்த மூலை நடு சந்தியில இப்போ நாங்கள் வச்சிருக்கிறோம். நடு சந்தியில இந்த மூலையில இங்க கூடுதலாக இந்த பிளாஸ்டிக் பாவனை இதுகள் வந்து காணுக்க போடுறது, மற்ற இந்த இந்த இடங்கள்லயே போட்டுட்டு போற இதுகளை கூடுதலாக கன பேருடைய கம்ப்ளைண்ட் வந்த அமைவாக இந்த இதை வச்சிருக்கிறோம். இன்றைக்கு இதை எங்களுக்கு அனுசரணை தந்திருக்கு.
இது ரெண்டாவது
ரெண்டாவது இதா ரெண்டா ரெண்டு இது தந்திருக்கிறாங்க. அதுல ஒன்று முதல் நாங்கள் அங்கே வச்சிருக்கிறோம். ரெண்டாவது இதாக ஜெனோ டெலிகாம் பிரான்ஸ் அவர் இந்த இதை எங்களுக்கு அன்பளிப்பு செய்திருக்கு. எங்களுடைய சுகாதார அதிகார சபையாக அவருக்கு நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு சந்திரனைக்கும் இந்த உதவியை பெற்று தந்த சந்திரனைக்கும் இந்த இடத்துல நாங்கள் நன்றியை கூறி நிற்கின்றோம். தொடர்ந்து இந்த இதை கண்காணிக்கிறதும் அதை பயன்படுத்துறதும் இந்த மக்கள் எப்படி பயன்படுத்துறான்றதையும் இந்த அதிகார சபை எப்படி கண் கண்காணிச்சு கொண்டிருக்கும். ஏதாவது இதுகள் இருக்கும் பட்சத்துல நாங்கள் உடனடியாக வந்து அதுக்கான மாற்று நடவடிக்கைகளையும் செய்யறதுக்கு காத்திருக்கோம். நன்றி.
நன்றி, வா.